ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi மூணாம் பத்து முதல் திருமொழியின் நிறைவு பாசுரம் பதினொன்னாவது பாசுரம் பலஸ்ருதி பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். இப்போ முக்கியமான காட்சி. கண்ணபிரானை பார்த்து பெரியாழ்வார் யசோதை சொன்னா, பாருடா, நீ சாதாரண குழந்தை கிடையாது, நீ பரம்பொருள், உனக்கு அம்மம் கொடுக்கவே பயமா இருக்கு. ஏண்டா நீ எங்க நான் எங்க, உனக்கு போய் நான் தாய்ப்பால் ஊட்டுவதான்னா? கண்ணன் சொன்னா, அப்படியெல்லாம் இல்லம்மா, என்னெல்லாம் பரம்பொருள் நினைக்காத, ஏதோ சும்மா ஏதோ விளையாடி இருப்பேன், ஏதோ லீலைகள் பண்ணியிருப்பேன், அவ்வளவுதான். கடைசியா பெரியாழ்வார் யசோதை கிடுக்கு பிடி போட்டு பிடிக்கிற மாதிரி கண்ணனை பிடிச்சுட்டா. என்ன சொல்லி பிடிச்சான்னா, ஏண்டா இத்தனை லீலைகள் பண்றியே, இவ்வளவு விஷமம் பண்றியே, நீ எது பண்ணாலும் இனிக்கிறதுடா, உன் மேல கோபமே வரமாட்டேங்கிறது, நீ என்ன பண்ணாலும் ஆகாத ரசிக்கணும்னு தோன்றது, அது ஆனந்தம் தான் தருது. ஆனந்தமே வடிவெடுத்தவன் பரம்பொருள் தானே, ஆனந்தோ பிரம்மேதி வியஜானாத்துன்னு சொல்றோமே. ஏய், நீ பரம்பொருள் தான்டா, நீ பகவான் தான், அதனால் தான் நீ என்ன செய்தாலும் இனிக்கிறது அப்படின்னு மடக்கினா பெரியாழ்வார் யசோதை. இப்ப கண்ணன் அதை விட பெரிய கிடுக்குப்பிடியா போட்டான். பெரியாழ்வார் யசோதையை மடக்கினா, ஆஹ் நான் எது செஞ்சாலும் இனிமையா இருக்கும் இல்லையோ, அது போலத்தான் நீ ஆசையோடு எது கொடுத்தாலும் அது எனக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். அதுவும் தாயே, நீ ஊட்டக்கூடிய தாய்ப்பால் இருக்கே, எவ்வளவு பாசத்தோடு தருகிறாய், அதை விட இனிமையான வஸ்து எனக்கு கிடையாது, அந்த பாலை ஊட்டுன்னா பெரியாழ்வார் யசோதையால அதுக்கு மேல பொறுத்திருக்க முடியல. வாடா கண்ணான்னு கூப்பிட்டா. அப்படியே கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். நாம எல்லாரும் மானசீகமா கண்ணனை தூக்கி நம்ம மடியில உட்கார வச்சுக்கிறோம். நாமும் மானசீகமாக பால் ஊட்டுகிறோம் யசோதையின் ஸ்தானத்திலே. கண்ணனும் ஆசையோடு ஊட்டுங்கள், நான் இனிமையாக பருகுகிறேன் என்று பருகினான். இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெரியாழ்வாரை தவிர வேற யாரால நம்ம கொடுக்க முடியும்? இந்த பாசுரங்களை அனுபவிச்சதே பெரிய பலன். அத்தோடு இதற்கு ஒரு பலஸ்ருதி, இந்த பாசுரங்களை கேட்டவாளுக்கு என்ன பலன் என்பதையும் பெரியாழ்வார் காட்டுகிறார். அதுதான் பதினொன்னாவது பாசுரம். காரார் மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல். ஏறார் இன்னிசை மாலை வல்லார் இருடிகேசன் அடியாரே. காரார் மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல். ஏறார் இன்னிசை மாலை வல்லார் இருடிகேசன் அடியாரே. சில பாடங்களிலே மாலைகள் வல்லார்னு இருக்கலாம். ஆனா சுவாமி மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்தில் காட்டப்பட்டுள்ள பாடத்துல ஏறார் இன்னிசை மாலை வல்லார் என்றுதான் இருக்கிறது. ஆச்சாரியன் வழியிலேயே போயிடலாம். அப்படி இன்னொரு பாடபேதம் இருந்ததுனாலேயே தப்பு இல்லை. மாலை வல்லார் மாலைகள் வல்லார் ரெண்டுக்கும் அர்த்தம் ஒண்ணுதான். அதனால அந்த விசாரத்தை விட்டுடுவோம். இப்ப இந்த பாட்டை மூன்று பகுதியா பிரிச்சுக்கலாம். முதல் ரெண்டு அடிகள் இந்த பத்து பாடல்களின் விஷயம் என்னன்னா, காரார் மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி ஆரா இன்னமுது உண்ண தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம். கண்ணபிரானுக்கு யசோதை எப்படி தாய்ப்பால் ஊட்டினா, இதுதான் பாட்டுக்கான விஷயம். அதுக்கப்புறம் பாரார் தொல் புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல். இதை நமக்கு பாடி கொடுத்தவர் யாருன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த புகழ்மிக்க பெரியாழ்வார். இதை சொல்றவாளுக்கு என்ன பலன்னா, ஏறார் இன்னிசை மாலை வல்லார் இருடி கேசன் அடியாரே. இதை சேவிக்கிறவா எல்லாரும் பெருமாளுக்கு அடியார்களாக, பக்தர்களாக, தாசர்களாக இருப்பார்கள். இதுதான் விஷயம். இப்ப மூன்று பகுதி தனித்தனியா பாத்துருவோமா? இப்ப பாடல்களின் விஷயம் என்ன, இந்த பதிகத்தின் மொத்த சாரம் என்னன்னா, காரார் மேனி நிறத்து, கண்ணன் இருக்கானே, கார்னா கருப்பு மேகம்னு அர்த்தம், ஆர்னா அதை போன்ற, காரார் கருப்பு மேகத்தை போன்ற மேனி நிறத்து திருமேனி வண்ணம் கொண்டவன். நிறத்துல மட்டும் கருப்பு மேகம்னு அர்த்தம் இல்லை. கார் மேகத்தை வானத்துல பார்த்தா ஒரு குளிர்ச்சி வருது இல்லையா? திடீர்னு மன வேக வானத்தை பாக்குறோம், கருப்பு மேகங்கள் தெரியறது, மனசும் குளிர்ந்துடுறது. அது மட்டும் இல்ல, கருப்பு மேகத்தை பார்த்தோம்னா ஒரு ஆனந்தம் ஏற்படுமா? ஆஹா, அடுத்து மழை வரப்போகிறதே, மனசுல ஒரு ஆனந்தம் வருது இல்லையா? அது போல பகவான் திருமேனியை சேவிச்சா மேகத்தின் வண்ணமும் இருக்கும், அந்த மேகத்தை போல ஆனந்தமும் ஏற்படும், மேகம் தரக்கூடிய குளிர்ச்சியையும் கொடுக்கும், மேகம் மழை பொழிவது போல இவன் கருணை மழையும் பொழிவான். இன்னொரு அற்புதமான உதாரணம் ஆச்சாரியர்கள் காட்டுறா. ஒரு விவசாயி ரொம்ப நாளா பஞ்சத்துல கஷ்டப்பட்டிருக்கார். அவர் திடீர்னு வானத்துல கருப்பு மேகத்தை மட்டும் பார்த்தார்னா, ஆஹா எனக்கு புது வாழ்வே வரப்போகிறதுன்னு எப்பேற்பட்ட ஒரு ஆனந்தம் அடைவார். அது போலத்தான் உலகியல் வாழ்க்கை சம்சாரத்துல கஷ்டப்பட்டு இருக்க நாமெல்லாம் பஞ்சத்துல அடிபட்டவர் போல கஷ்டப்பட்டு இருக்கோம். காரார் மேனி நிறத்து பகவான் கண்ணனுடைய அந்த கருத்த திருமேனிய ஒரு தடவை சேவிச்சிட்டோம்னா போறோம், இந்த கஷ்டமெல்லாம் மறந்துடும். பஞ்சத்துல அடிபட்ட விவசாயி கார்மேகத்தை பார்த்து எப்படி மகிழ்வாரோ, சம்சாரத்தில் அடிபட்ட ஒவ்வொரு ஜீவாத்மாவும் எம்பெருமானுடைய கார்மேனியை பார்த்து அத்தகைய ஆனந்தத்தை அடைவான். அதான் காரார் மேனி நிறத்து, கார்மேகத்தை ஒத்த திருமேனி வண்ணம் கொண்ட எம் பிரானை, பிரான்னா பேருதவி செய்தவன், எம் பிரான்னா எங்களுக்கு பேருதவி செய்தவன். அப்படி என்ன உதவி செய்தான்னா ஆச்சாரியர்கள் ரசிச்சு சொன்னா, அவன் யசோதைட்ட மட்டும்தான் பால் குடிப்பேன்னு சொல்லாம நம்ம பெரியாழ்வார் யசோதையாக இவர் வரும்போது உங்ககிட்டயும் நான் வந்து பால் குடிக்கிறேன்னு சொல்லி பேருதவி செய்தானே, அதுதான் பேருதவி. யசோதைக்கு கொடுத்த அனுபவத்தை எல்லாம் பெரியாழ்வாருக்கும் கொடுத்து எம் பிரான் எனக்கு பேருபகாரகன், பெரிய பெரிய உபகாரம் செய்தவன் காரார் மேனி நிறத்து எம்பிரானை, அந்த கண்ணனை குறித்து யசோதை என்ன பண்ணாளாம், கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி.
யசோதை இருக்காளே, நறுமணம் மிக்க அழகான கூந்தலை உடையவள். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ. கடி அப்படின்னா வாசனைன்னு அர்த்தம். கடிக்கமழ் நன்கு வாசனை வீசக்கூடிய, பூங்குழல், இந்த இடத்துல பூனா ஃப்ளவர்னு அர்த்தம் இல்லை, பூனா அழகியன்னு அர்த்தம், குழல்னா கூந்தல், பூங்குழல் அப்படின்னா அழகான கூந்தல்னு அர்த்தம். அப்ப கூந்தல்ல பூ வச்சுக்க மாட்டாளான்னா அது அப்படி இல்லையா. கடி கமழ் வாசனை கமழறதுனாலே இயற்கையாகவும் நறுமணம் இருக்கு, கூடவே பூவும் சூடின்ட்டான்னு அர்த்தம். தனியா பூ நாங்க சொல்லணும் தேவையில்லையா. அதனாலதான் அந்த பூ என்ற சொல்லுக்கு அழகுன்னு மாமுனிகள் அர்த்தம் பண்ணி கடிகமழ் என்றால் இயற்கையான நறுமணம், அத்தோடு பூச்சூடி வந்த நறுமணம், ரெண்டு நறுமணத்தோடு பூங்குழல் அழகாக பார்ப்பதற்கு அழகா சுருண்டு கருத்து மென்மையா வழவழப்பா இருக்கக்கூடிய அழகிய கூந்தல் கொண்டவள். அதான் கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி. ஆய்ச்சி கோபிகையான அந்த யசோதை. அவ என்ன பண்ணாளாம், ஆறா இன்னமுது உண்ணத் தருவன் நான், கிருஷ்ணா உனக்கு ஆறாத இன்னமுதை தரேன்னாளாம். அது என்னன்னா அதுதான் அவளுடைய தாய்ப்பால். ஏன்னா அந்த ஒரு விவாதம் பார்த்தோம் இல்லையா, நீங்க கேட்பேள், இந்த நீ பாட்டுக்கு ஏதோ கான்வர்சேஷன் உரையாடல்லாம் சொல்றியே, இதெல்லாம் பாட்டுல இல்லையேன்னு. பாட்டை கலைக்கண்ணோடு பார்த்தா புரியும். பெருமாளை ஆறாவமுதம் ஆறாவமுதம்போம், அவர் அடியார்களுக்கெல்லாம் ஆறாவமுது திகட்டாத அமுதமா இனிக்கிறாருங்கிறோம். ஆனா அந்த கண்ணன் என்ன சொன்னானா, அந்த யசோதை தனக்கு பால் ஊற்றாளே அது ஆறாவமுது இல்ல, ஆறா இன்னமுது. அது பெருமாளை விட கிரேட்டான். பெருமாளை விட வசந்த விஷயம் எது, பெருமாளை விட இனிமையான விஷயம் எதுன்னா, ஒரு பக்தன் அன்போடு பகவானுக்கு ஒரு பொருள் சமர்ப்பிக்கிறானே, அதில் உள்ள பாசம் பக்தி அன்பு இருக்கிறதே, அதுதான் எம்பெருமானை விடவும் இனிமையானது. பெருமாள் ஆறா அமுதுன்னா பக்தனுடைய பக்திங்கிறது ஆறா இன்னமுது. அந்த பக்தியோடு யசோதை ஊட்டியிருக்கா இல்லையா, அதனால அந்த வார்த்தை பாருங்கோ, ஆறா இன்னமுது. ஆறா திகட்டாத, இன் இனிமையான, அமுது என்றால் பால் அமுது தாய்ப்பால். அந்த ஆறா இன்னமுது கண்ணனுக்கு விருப்பமான அந்த அமுதம் போல் இனிக்கக்கூடிய திகட்டாத தாய்ப்பாலை உண்ணத் தருவன், உண்ண கண்ணன் உண்பதற்காக தருவன் தருகிறேன் ஊட்டுகிறேன்னு தான் வந்தா. நான், அதாவது இங்க யசோதைய சொல்றா, உண்ண தருவன் நான், அவனுக்கு பாலூட்ட வந்த நான் தான். திடீர்னு அவன் பெருமையை பார்த்து தயங்கி நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம், அம்மம் அந்த தாய்ப்பாலை தாரேன் தரமாட்டேன் என்ற மாற்றம். மாற்றம்னா வார்த்தைன்னு அர்த்தம். திடீர்னு பால் ஊட்டலாம் தான் வந்தா, கண்ணனும் பால் குடிக்கத்தான் வந்தான். ஆனா திடீர்னு அம்மம் தாரேன், வார்த்தை அழகா பாருங்கோ. ஊட்டும் போது ஆறா இன்னமுதுன்னு நினைச்சிருந்தான் ஊட்டணும்னு வந்தாளாம். அப்புறம் அவன் பெருமையை பார்த்துட்டு இதெல்லாம் ஆறா இன்னமுதா, இது வெறும் அம்மம், அவனோ ரொம்ப உயர்ந்தவன், அந்த எம்மானுக்கு இந்த அம்மத்தையா ஊட்டுவது என்று பின்வாங்கிட்டாளாம். அம்மம் தாரேன் என்ற மாற்றம், நான் அம்மம் தரமாட்டேன் பால் ஊட்ட மாட்டேன் என்று பின்வாங்கினா. ஆனா கண்ணன் என்ன பண்ணானா, இல்ல நான் உனக்கு ஆறா உமுதுன்னா நீ எனக்கு ஊட்டுவது ஆறா இன்னமுது, எனக்கு ஊட்டு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி பெரியாழ்வார் யசோதையின் மடியில் அமர்ந்து பாலை பருகி அவளுக்கு ஆறா இன்னமுதமாக இனித்தான் பகவான். அதுதான் இந்த பதிகத்தினுடைய விஷயம். ஆக காரார் மேனி நேரத்து எம்பெரானை, கருப்பு மேகம் போன்ற திருமேனி வண்ணம் கொண்ட எனக்கு பேருதவி செய்த அந்த பகவான், அவனை வாசனை மிக்க அழகு மிக்க கூந்தலை உடைய கோபிகை யசோதை, அவள் ஆராய் இன்னமுதம் தரேன் சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டு அச்சோ உனக்கு நான் அம்மம் ஊட்டுவதா என்று தயங்கி நின்றாள். அதைத்தான் பத்து பாசுரங்கள் என்று பெரியாழ்வார் பாடினார். இப்ப அதான் பாட்டின் இரண்டாவது பகுதி. பாடின பெரியாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, பாரார் தொல் புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல். பார்னா உலகம்னு அர்த்தம். பாரார் என்றால் உலகெங்கும் நிறைந்த, தொல் புகழான். தொல் புகழ் அப்படின்னா தொன்மையான புகழ், இயற்கையான புகழ், அதாவது நேச்சுரலா இயல்பாவே பெரியாழ்வாருக்கு புகழ்ங்கிறது உண்டாம். அதுவும் பாரார் தொல் புகழான்னா உலகெங்கும் இயல்பிலேயே புகழ் பெற்றவர். இது என்ன உலகெங்கும் புகழ் பெற்றவர்னா, அதுக்கு மணவாள மாமுனிகளுடைய அழகான வியாக்கியானம் பாருங்க. சில பேரெல்லாம் வித்வான்கள் மத்தியில நானா தெரியுமா, வித்வான்கள் பார்த்தா ஓ அவரா நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணிடுவா. ஆனா பாமர மக்கள் பார்க்கும்போது அவர் யாருங்கிறது அவளுக்கு தெரியாது. அவளுக்கு தொலைக்காட்சியில வர நபர்களை தெரியும், சமூக வலைத்தளத்துல வர நபர்களை தெரியும். ஆனா பெரிய வித்வான்களை பொதுமக்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இப்ப இன்னொரு கேட்டகரி இருக்கு, பொதுமக்களுக்கு சாமானிய மக்களுக்கு நல்லா அறிமுகமாயிருப்பா. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஆகா ஓஹோன்னு அவளை கொண்டாடுவா. ஆனா வித்வான்கள் மத்தியில போனா இவர் யாருன்னே தெரியாது. அப்போ புகழ் என்பது எப்படி இருக்கும்னா, சில பேர் எலைட் குரூப் அங்க மட்டும் புகழ் பெற்றிருப்பாளாம். சில பேர் பார்த்தா பாமர மக்கள் நார்மல் பீப்புள் அவள்கிட்ட மட்டும் புகழ் பெற்றிருப்பாளாம். ஆனா பெரியாழ்வார் ஒருத்தர் மட்டும் எப்படிப்பட்டவர்னா, பாரார் தொல் புகழான், உலகெங்கும் நிறைந்த புகழ். பண்டிதர்கள்லாம் என்ன சொல்லுவாளாம், இவர் தான் வேத மந்திரங்களுக்கெல்லாம் சரியா அர்த்தம் சொன்னவர். பாண்டியனுடைய சபையில போய் பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியிருத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. ஆஹா, என்னமா வேதத்துக்கு அர்த்தம் சொன்னவர், பண்டிதர்கள் கொண்டாடுறாளாம். இன்னொரு பக்கம் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றவா, அவளெல்லாம் கேட்டா, சுவாமி கைங்கரியம் பண்ணணும்னா எங்க பெரியாழ்வார் மாதிரி பண்ணணும். பெருமாளுக்கு என்ன அழகா ஒவ்வொரு நாளும் பூமாலை பூமாலை தொடுத்து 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 பெருமாளுக்கு சமர்ப்பிச்சாரே. புஷ்ப கைங்கரியம்னா இன்று வரை புஷ்ப கைங்கரியம்னா நமக்கு பெரியாழ்வார் தானே நினைவுக்கு வரார். அதுவும் அந்த புஷ்பங்கள் திருநாமத்தோடு செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன்னு சமர்ப்பிச்சாரோ இல்லையோ, அவரை தான் நினைச்சுக்கிறா. சரி, இன்னொரு பக்கம் மிகச்சிறந்த பக்தர்கள் அவள்கிட்ட போய் கேட்டா, எங்களுக்கு திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழியும் பாடி கொடுத்தாரே பெரியாழ்வார், இப்படிப்பட்ட பிரபந்தம் வேற யார் சுவாமி பாட முடியும்? அவள்கிட்ட கேட்டாலும் பெரியாழ்வாரோட ரிலேட் பண்ணி பாடலாம். சரி, பெருமாளுக்கு திருவாராதனம் பண்றவாள்கிட்ட கேட்டா, எங்க திருவாராதனத்துக்கு திருமஞ்சனம் பண்ணணும்னாலே வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன், எண்ணெய் புளிப்பழங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன் நன்னல் அரிய பிரானே நாரணா நீராட வாராய்ன்னு நீராட்டத்துக்கும் பூச்சூட்டலுக்கும் திருவந்தி காப்புக்கும் அவர் தானே பாசுரம் பாடினார். திருவாராதனம் பண்றவா ரசிக்கிறார். இதெல்லாம் விடுங்க, பாசுரம் தெரியாது, தமிழும் தெரியாது, சான்ஸ்கிரிட்டும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவள்கிட்டையும் பெரியாழ்வாரை தெரியுமான்னு கேட்டா, எங்க ஆண்டாளுடைய திருத்தகப்பனார் தெரியும்ன்றா. பெருமாளுக்கு மாமனார், பெருமாளுக்கே பொண்ணு கொடுத்தவர், ஆண்டாளுடைய திருத்தகப்பனார், அந்த வகையில அறிமுகமாயிட்டார். ஆக ஒரு சிலரை பார்த்தா வித்வான்கள் ஐடென்டிஃபை பண்ணுவா, ஒரு சிலரை பார்த்தா பாமர மக்கள் ஐடென்டிஃபை பண்ணுவா.
ஆனா அப்படி இல்லாமல் பண்டிதர் முதல் பாமரர் வரை எல்லாரிடமும் புகழ்பெற்ற ஒரு நபர் உண்டுன்னா அது அவரோட வேத பாண்டித்யம் என்ன, அவருடைய கைங்கரியம் என்ன, அவர் பாசுரங்கள் என்ன, ஆண்டாளுக்கு திருத்தகப்பனாராக பெருமாளுக்கே மாமனாரான விதம் என்ன, பாரார் தொல் புகழான். அதனால உலகெங்கும் நிறைந்த இயல்பான புகழ் மிக்கவர். புதுவை மன்னன். புதுவைனா ஸ்ரீவில்லிபுத்தூர், மன்னன்னா ஊருக்கு தலைவர், அந்த ஊர்ல உள்ள அத்தனை பேரும் இவர் தான் எங்கள் தலைவர்னு கொண்டாடுறா. அந்த புதுவை மன்னன் பட்டர் பிரான் சொன்ன பாடல். பட்டர் பிரான் என்று அழைக்கப்படக்கூடிய, பட்டர்னா கற்றறிந்த சான்றோர்னு அர்த்தம், பிரான் என்றால் அவர்களுக்கு பேருதவி செய்பவர். இவர்தான் வேதத்துக்கெல்லாம் அர்த்தம் சொல்லி சான்றோர்களுக்கே தெளிவு கொடுப்பாராம். அதான் பட்டர் பிரான், கற்றறிந்த சான்றோருக்கும் பேருதவி செய்தவர். அந்த பெரியாழ்வார் சொன்ன பாடல், அவர் பாடிய வைத்தான், அவர் சொன்னதுதான் இந்த பத்து பாசுரங்கள். ஆக பாட்டின் இரண்டாவது பகுதி, அதான் மூணாவது அடி. உலகெங்கும் புகழ் பெற்றவரான ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவரான பட்டர் பிரான் பெரியாழ்வார் தான் இதை பத்து பாட்டா பாடியிருக்கார். சரி, இதை கேட்ட நமக்கெல்லாம் என்ன பலன்? ஆமா, கண்ணனே மடியில உட்காந்து தாய்ப்பால் குடிப்பது போன்ற ஒரு அனுபவம் கிடைச்சது, அது வசதி. அத்தோடு ஒரு பலன் சொல்றார். ஏறார் இன்னிசை மாலை வல்லார் இருடிகேசன் அடியாரே. ஏர்னா அழகுன்னு அர்த்தம், ஏறார்னா அழகு குடிகொண்ட. இந்த பத்து பாசுரத்திலையும் பாருங்க அவ்வளவு அழகு. அதுவும் அந்த இன்டராக்ஷன் இருக்க யசோதைக்கும் கண்ணனுக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் என்பது ரொம்ப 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 அழகானது. அதனாலதான் தானே பாடினவர்னாலும் தன் பாட்டை பத்தி தானே சொல்வதில் அவருக்கு விருப்பம் இல்லைனாலும் கண்ணன் மீது உள்ள ஈடுபாட்டால், யசோதையின் மீது உள்ள அந்த ஈடுபாட்டால் பெரியாழ்வாரே பாடுறார். ஏறார், இது ரொம்ப அழகானது. இன் இசை, இனிமையான இசையோடு கூடியது. இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, இதுல இயல் அழகு இருக்கு, இசையில இனிமை இருக்குன்னார். தமிழ்ல முத்தமிழ் சொல்றோம் பாருங்க, இயல் இசை நாடகம்னு. இந்த பத்து பாட்டுல இயல்னு சொன்னா கவிதைன்னு அர்த்தம். அந்த இயல்ங்கிற கவிதை பார்த்தா ரொம்ப அழகா அமைஞ்சிருக்குமா. ஒரு போயட்ரின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு அழகு சொல்லுவோம் இல்லையா? போயட்ரிக்கு என்னென்ன அணி என்னென்ன அழகு இருக்கணுமோ அத்தனையும் இருக்கு. அதே சமயம் இன் இசை, இனிமையான இசையும் இருக்கிறது. அதுவும் நம்ம சங்கரா டிவி Kavasam Konnect ல ஸ்ரீமதி ஸ்வேதா வரத பிரசாத் இசையில நீங்க கேட்கிற அந்த இசையோடு கேட்கும்போது இசையில ஒரு இனிமையும் இருக்கு. இது அத்தனையும் மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். இதுக்கு மேல நாம என்ன பண்றோம், மானசீகமா ஆயர்பாடிக்கே போய் அனுபவிக்கிறோம்னு ஒரு நாடகமாக அனுபவிக்கிறோம் பாருங்க. இயல் இசை நாடகம் முத்தமிழும் இருக்கு, அழகான இயல் இருக்கு, இனிமையான இசை இருக்கு, பக்தியோடு கூடிய ஒரு நாடகமும் இருக்கு. ஏறார் இன்னிசை மாலை வல்லார். மாலை, இந்த பாமாலை பத்து பாசுரங்களை யாரெல்லாம் வல்லார் என்றால் சொல்ல வல்லவர்கள்னு அர்த்தம். ஆனா மாமுனிகள் வியாக்கியானத்துல என்ன பண்ணிட்டார், இதை சாபிப்பிராயமாக வல்லவர்கள், சொன்னாலாம் போராது, இதை பக்தியோடு சொல்லணும்னார். ஏன்னா பாட்டை சும்மா சொல்றதுங்கிறது எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருப்பா, வெறுமனை சொல்லக்கூடாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அனுபவம். கண்ணனை கூப்பிட்டு தாய்ப்பால் குடின்னு கூப்பிடுறோம்னா அதை மெக்கானிக்கலா சொல்லக்கூடாது, சாபிப்பிராயமா அனுபவிச்சு ஊறி ஊறி மூழ்கி சொல்லணும். அப்படி ரசிச்சு யாரெல்லாம் சொல்றாளோ வல்லார் இருடிகேசன் அடியாரே. அவ அத்தனை பேரும் கண்ணனுக்கு அடியார்னு சொல்லல, இருடிகேசன் அடியாரேன்னார். அது என்ன இருடிகேசன்னா என்னன்னா, பெருமாளுக்கு ஹிருஷிகேசன்னு ஒரு திருநாமம். ஹிருஷிகம்னா நம்ம புலன்கள், ஈசன்னா அதை கண்ட்ரோல் பண்றவன், இயக்குபவன். ஹிருஷிகேசன்னா அடியார்களுடைய புலன்களை வசப்படுத்தியவன் அர்த்தம். இந்த பத்து பாட்டை சொல்ற வாழ்க்கை என்ன ஆகுமா, நம்ம புலன்கள் எல்லாம் பெருமாள் கண்ட்ரோலுக்கு போயிடும். அவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு அடியாரே அவருக்கு அடியாராக்குவார். இப்ப வித்தியாசம் புரியுறதா? கண்ணன் அடியாரேன்னு சொல்லிட்டா கிருஷ்ணனுக்கு பக்தராவோன்னு அப்போ அர்த்தம். இருடிகேசன் அடியாரேன்னு சொல்லியாச்சுன்னா நம் புலன்களை எல்லாம் வென்று தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய பகவானுக்கு அடியார். அப்போ நம் புலன்கள் எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரும், கண்ட கண்ட விஷயங்களை நோக்கி போகாது, குட்டி கண்ணனை அனுபவிக்கணும்னு ஆசைப்படும். அந்த ஆசையோடு அவனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார். ஆக பாசுரங்கள் என்ன விஷயம் அப்படின்னா, கருமை நிறங்கொண்ட கண்ணபிரான் எனக்கு பேருதவி செய்த எம்பெருமான், அவனை வாசனை மிக்க அழகான கூந்தல் கொண்ட யசோதையானவள் ஆறா இன்னமுதமான பால் ஊற்றவான்னு கூட்டா, அப்புறம் உனக்கு நான் அம்மம் ஊட்டுறதான்னு தயங்கினா. இதைத்தான் பத்து பாசுரங்களாக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவர் உலகப் புகழ் பெற்றவர் பட்டர்பிரான் பெரியாழ்வார் பாடினார். இயல் அழகு மிக்க இசை இனிமை கொண்ட இந்த பத்து பாசுரங்களை பக்தியோடு யார் சொல்றாளோ நம் புலன்களை வெல்லக்கூடிய இருடிகேசன் எம்பிரானுக்கு அவர்கள் அடியார்களாக ஆவார்கள். காரார் மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல். ஏறார் இன்னிசை மாலை வல்லார் இருடிகேசன் அடியாரே காரார் மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல். ஏறார் இன்னிசை மாலை வல்லார் இருடிகேசன் அடியாரே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Yashoda called the dark cloud hued Lord who blessed me a lot to drink her mother's milk, but suddenly she was afraid to feed him with the ever sweet divine nectar. Bhattarpiran of Srivilliputhur, who is well renowned all over the world, sang these as ten verses. Those who chant these beautiful sweet verses with music, with devotion, will be blessed to be the servants of Lord Hrishikesha என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக இத்தோடு மூணாம் பத்து முதல் திருமொழியை பூர்த்தி பண்றோம். இதுக்கு அடுத்து ரெண்டாம் திருமொழி. இப்ப கண்ணன் என்ன பண்றான், பெரியாழ்வார் யசோதைக்கு நாம பரம்பொருள்னு காமிச்சிட்டோம், இதை காமிச்சதெல்லாம் போறோம், கொஞ்ச நாழி அதை மறக்க வச்சிருவோம். அவ அம்மாவா நம்மளை கொஞ்சின்னு இருக்கணும், அதை விட்டுட்டு உனக்கு அம்மம் தர பயப்படுறேன் இதெல்லாம் சொன்னா போறாது. சரி, ஒரு ரசத்துக்காக பத்து பாட்டு பாடியாச்சு. இப்போ கண்ணன் தன் மாயத்தை செலுத்த போறான். செலுத்தினா என்னாகும், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி கண்ணனுடைய அந்த அதிமானுஷ சேஷ்டிதங்களை எல்லாம் பெரியாழ்வார் யசோதை இப்ப மறந்துட போறா. மறந்துட்டு சின்ன குழந்தையா பாக்குறா. பார்த்துட்டு என்ன பண்ணா, அடுத்த பதிகத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.